லைஃப் படம் ரொம்ப எதிர்பார்த்த படம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக ட்ரெய்லர்லேயே எனக்கு தக் லைஃப் மேல சுத்தமாக எக்ஸ்பெக்டேஷனே இல்லை. எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த படம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கு டபுள் மடங்கு சொதப்பலா தான் இப்போதைக்கு வந்துக்குது. ஏன்னா வந்து இப்போ நான் பார்த்தேன், சரி இந்த கட்டத்துல இருந்து வைப் ஆகும், இந்த கட்டத்துல இருந்து வைப் ஆகும் பாரு. படம் ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரையும் அதே ஸ்லோ மோஷன்ல தான் போகுது. நம்மளுக்கு அந்த வைப்புக்குறான மரியாதையே இல்லை படத்துல. தக் லைஃப் எதுக்கு டைட்டில் வச்சாங்கன்னு தெரியல. முதல்ல அதை கேளுங்க.
அதாவது ரொம்ப லேகா இருக்கா இல்ல ஓரளவு?
ரொம்ப லாக் ஆகுது. கமல் சீன்லாம் ரொம்ப லாக் ஆகுது. அவர் வந்து சும்மா சாதாரண கேரக்டர், அதான் ஆஹ் அந்த அளவுக்கு ஒரு பில்டப் ஏத்தி மொக்க கேரக்டர் பண்ணி வச்சுறாங்க. கமல் கேரக்டர் ஃபர்ஸ்ட் வெயிட்டா விடுங்க. நீங்க இந்தியன் டூலேயே பரவாயில்லன்ற மாதிரி இருக்குது கேரக்டர். இந்தியன் டூ பெட்டர்ன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. அந்த வெயிட்டேஜ் கமல் கேரக்டர் வெயிட்டேஜ் இல்லைன்னும் போது எது கமல் படம் தான் நம்ம கேள்வி வரும்.
எஸ்டிஆருக்கு இந்த படம் ஒரு கம்பேக்கா இருக்குமா?
எஸ்டிஆர் கேரக்டர் நல்லா இருக்குது, பட் அந்த கேரக்டருக்கான வெயிட்டேஜ் படத்துல இருக்குது ஆனா சுத்தமா இல்ல. ஏன்னா அவருக்கு கொண்டுறாங்க, கொண்டதுனால நம்மளுக்கு அந்த ஃபீலே எதுவும் இல்லை. கூஸ் பம்ப்ஸ் காட்டுற மாதிரி காட்டி மொக்கையாகிறாங்க அவரை. அதனால வந்து சிம்புக்கு இது கம்பேக்லாம் சொல்ல முடியாது. அனதர் டல் ஃபார் சிம்பு தான் சொல்றேன், டல் மூவி.
அதாவது மணிரத்னம் சார் மூவினாலே மோஸ்ட்லி ஸ்டார்டிங்ல கொஞ்சம் லேகா இருக்கும், அதுக்கப்புறம் போக போக ஹிட் ஆயிரும். அந்த மாதிரி இந்த படம் ஆகும்.
அதான் ப்ரோ நானும் நினைச்சேன், சரி போக போக நல்லா இருக்கும் போல இது அப்படின்னு நினைச்சா அதே மாதிரி தான் போகுது. இந்த நல்ல நல்ல ரொமான்ஸ் சீனை காட்டுறாங்களா, அதுலயே வந்து படம் ஒரு ஸ்பீட் எடுக்கும்போது கூட அந்த ரொமான்ஸ் சீன் வந்து படத்தை வந்து மறுபடியும் இழுத்து போட்டு டல் ஆகிடுது. அதனால வந்து படத்துக்கான வைபே வந்து எங்கேயுமே கிரியேட் ஆகல. அதான் மைனஸ்.
த்ரிஷா த்ரிஷா கேரக்டர் எப்படி?
த்ரிஷா கேரக்டர் ஒரு ஐட்டம் கேரக்டர் தான். அது வந்து அப்பப்போ கமல் யூஸ் பண்ணி பார்ப்போம்ல. சிம்பு அதுக்கப்புறம் பார்த்து எனக்கு நீ தான் வேணும்ட்டு அவரு ரூட் விடுவா போல. இதுதான் த்ரிஷா கேரக்டர். த்ரிஷாவுக்கு பேர் வாங்கக்கூடிய படம்லாம் இது கிடையாது. சும்மா வந்துட்டு வந்து போவோம், அவ்வளோதான்.
சிம்புக்கு தனி ஹீரோ எதுவும் உண்டா? ஹீரோயின்
அது சிம்புக்கு இல்லை, அதனால தான் அந்த கேரக்டர் நல்லா இருந்தது. ஒரு மாதிரி சோலோ கேரக்டர் இது, சோலோ கிங் மாதிரி. ஆனா அதை சாவ வச்சிட்டாங்களே, என்ன பண்றது?
வேற இந்த படத்துல நீங்க எதிர்பார்த்து வந்த மாதிரி எதுவும் இருக்கா இல்ல ஒண்ணுமே இல்லையா?
எதிர்பார்த்ததே இல்லை. ஆக்சுவலா நான் ட்ரெய்லர்லேயே எதிர்பார்க்கல. எனக்கு தெரியும் அந்த படம் மொக்கையா தான் இருக்கும்னு. இது இதுல என்ன ஒரு சர்ப்ரைஸ்னா, நான் மொக்கையா இருக்கும்னு நினைச்சேன்ல, அதை விட மொக்கையா இருக்குது. அதுதான் தெரியுது எனக்கு மிகப்பெரிய சர்ப்ரைஸ். சரி கொஞ்சமாச்சும் வைப் மொமெண்ட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைச்சா எதுவுமே கொடுக்கல. அதுதான் மணி வேஸ்ட் ஃபேமிலியா அந்த பூஸ்ட் அப் மாதிரி.
ஃபேமிலிக்கு ஓகேவா இருக்குமா?
இப்போ டிராகன் மாதிரி படங்கள்லாம் ஃபேமிலியெல்லாம் என்கரேஜ் பண்ணி பண்ணி பார்க்கணும் பார்க்கணும் சொல்லி கூட்டின்னு வந்து பார்த்தாங்க. அந்த மாதிரிலாம் இல்லை, எதுவுமே இல்லை. ஒன்ஸ் ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அவங்க போய் மற்றவங்களை ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரெக்கமெண்ட் பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது. பழைய ஆதி காலத்து Story.
மியூசிக் எப்படி? A R music
AR Rahman music சொதப்பல் தான். வழக்கமான ஏஆர் ரஹ்மான் கடைசியா நான் ராயன்ல தான் அவரு நல்லா பார்த்தேன். அந்த மியூசிக் எதுவுமே இல்லை, வரல. எந்திரன் அளவுக்கு, ஏன் இந்தியன் டூ சாரி எந்திரன் அளவுக்கு கூட வைப்பு எதுவும் வரல. இந்தியன் டூ கலாய்ச்சாங்கல்ல, அந்த மியூசிக் கூட இதுல கொடுக்க முடியல. அனிருத்த கலாய்ச்சாங்க, அந்த மியூசிக் கூட இதுல ஏஆர் ரஹ்மான்ல கொடுக்க முடியல.
ஓவரால் ரேட்டிங் எவ்வளவு கொடுப்பீங்க டென்னுக்கு?
ஒன்னு ரெண்டு அது ஒரு சிம்பு கேரக்டர் ஓகே. த்ரிஷா கொஞ்சம் வில்மாவா இருந்தது, அவ்வளோதான். மற்றபடி வேஸ்ட் ப்ரோ.
செக்கச்சவந்த வான மாதிரி இருக்குன்றாங்களே.
அதுல கதை கொஞ்சம் நல்லா போகும் ப்ரோ. இன்ட்ரெஸ்டாக ட்விஸ்ட் அண்ட் டெஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது அந்
இது தெரியும், இதுதான் நடக்க போகுதுன்னு தெரியும். தெரிஞ்ச கதை நீங்க எடுக்கிறது இது ஒன்றும் படம் புது படமே கிடையாது, பழைய படம் சொல்லுவேன் நான். ஓடிடில கூட பார்க்க முடியாது பழைய.
அதுல.
படம் நல்லா இருந்தது. நான் இதுக்கு மேல என்ன சொல்றது? எவ்வளவு குத்துனேன். இவரு கத்திட்டு இருக்காரு.
இவர் இவர்கிட்ட கேளு.
விராட் கோலி பத்தி மட்டும் சொல்லுங்க brother. நான் ஆர்சிபி விட்டுரு, ஆர்சிபி விட்டுரு.
ஆ.
விராட் கோலி ஒரு நல்ல பேட்ஸ்மேன் இல்ல பிரதர்?
நான் நான் சொல்லிதான் ஒரு நல்ல பேட்ஸ்மேன் சொல்லணுமா?
தெரியுது இல்ல, தெரியுது.
ஆ.
அப்ப ஏன் bro இவ்வளவு வல்கரா ஒரு ஒரு மாதிரி ஒரு ஆட்டிடியூடா பேசுறீங்க அவரோட டீம்?
நான் என்ன வல்கரா கொடுத்தேன்? என்னை விட எவ்வளவு பேர் இந்த மீடியால வல்கரா பண்ணிட்டு இருக்கானுங்க.
பிரதர், உண்மையா சொல்லட்டுமா, அவருக்கு ரெக்கக்னிஷன் எங்கேயுமே கிடைக்கல.
எங்க லோகா கீழே வைங்க.
அதை கிடைக்கிறதா இவர் எல்லாருமே பாடுபட்டு அவர் இவ்வளவு ஆடுறாரு. அந்த டீம் அவரை கொச்சப்படுத்துற மாதிரி இனிமே பேசாது.
சரி, ஒரு நிமிஷம்ண்ணா.
அஞ்சு கப்பு அடிச்சீங்க பாருங்க, அஞ்சு கப்பு நீங்க அடிச்சிருந்தீங்களா இல்லன்னுலாம் சொல்ல, அதுக்குன்னு ஒரு டீம் அப்படி எல்லாம் பேசக்கூடாது, புரியுதுங்களா?
நான் மட்டும் இரு இரு இரு, ஒரு நிமிஷம் முதல்ல பேச
தப்பு.
முதல்ல பேச
அவனுங்களும் ஒரு இந்தியன் டீம், அவனுங்களும் ஒரு இந்தியன் தான்.
வாயில விட்டுறாத, வாயில விட்டுறா.
எல்லாருமே இந்தியா.
இருண்ணா, இவர் தக் லைஃப் நல்லா இருந்துச்சுண்ணா.
ப்ரோ தக் லைஃப் உண்ணா நீ இது எது?
இவங்க டைம் பண்ணி வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கா.
ஆர்சிபி பத்தி கேளு.
இப்ப நான் என்ன சொல்ல ஆர்சிபி பத்தி? இப்ப நான் என்ன சொல்லணும்னா, இல்ல இல்ல இல்ல, அவர் நினைச்சிட்டு இருக்காரு.
யாரும் இல்ல, ஆகாஷ் நல்லா பேச, வேற ஒண்ணும் இல்லைங்க.
இல்ல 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 இல்லண்ணா, ஒரு நிமிஷம்.
நானும் சிஎஸ்கே பண்ணா தோனி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா விராட் கோலியை பத்தி பேசுறது ரொம்ப பேசிட்டோம், ரொம்ப
அவர் வந்து எந்த ஏ பேசவே விட மாட்டானுங்க. இல்ல, பரவாயில்ல, நீ பேசுண்ணா, நீ பேசு.
நீ பேசு, நீ பேசு
படம் நல்லா இருந்ததுண்ணா, படம் நல்லா இருந்ததுண்ணா.
கொண்டாங்கன்றாங்களே, எப்படி ப்ரோ இருந்துச்சு?
படத்துல ஒருத்தரோட அந்த கதையும் இருக்கட்டும், ஒருத்தர் யூஸ் பண்ணிருக்கிற விதமும் எப்படி இருக்கு? கமல் சிம்பு பேச
அசோக் செல்வன் சாருக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுத்துருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். மிச்சப்படி கமல் சார், சிம்பு சார்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஏஆர் ரஹ்மான் சார் மியூசிக் வேற லெவலில் இருந்தது.
இப்ப எல்லா ஆக்டர்ஸுமே ஸ்கிரீன் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்களா?
அதான் நான் அசோக் செல்வன் சார் மட்டும் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தா சூப்பராக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். மிச்சப்படி எல்லாருமே நல்லா இருந்தது. மணிரத்னம் சார் படம் அவர் படம் மாதிரி இருந்தது.
ரெண்டான சாங்ஸ்லாம் கட் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் இல்லை, விண்வெளி நாயகா வந்து லாஸ்ட்ல இருந்தது. அதுக்கப்புறம் அந்த என்ன வேணும் உனக்குன்னு த்ரிஷா மேம் பாடியிருப்பாங்க, அது காமிச்சிருந்தாங்க படத்துல. ஸோ அதெல்லாம் நல்லா இருந்தது.
முத்தமழை சாங் இருக்கு, முத்தமழை இருக்கு இல்லையா?
தெரியலையே.
படமே பார்க்காதவங்ககிட்ட எத்தனை இருந்தா எப்படி தெரியும் அவனுக்கு?
ஆ சரி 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 சரி.
படமே பார்க்கல, அவன் முத்தமலை இருக்கான்னு தெரியும் தெரியலன்ற அவன்கிட்ட நீங்க கேட்டு உங்க டைம் எல்லாம் வேஸ்ட், கிளம்பு.
ஆ ஆ எனக்கு தெரியாதுண்ணா. ஆமாண்ணா. அது அப்புறம் எதுக்கு நீ உள்ள வந்த? டைம் வேஸ்ட். நீ எதுக்கு உள்ள வந்து ஆர்சிபி பத்தி பேசுன?
முத்தமலை இருக்குதா இல்லையா பாட்டு?
ஏப்பா எனக்கு தெரியாதுப்பா.
தம்பி
நான் படத்தை
அப்புறம் எதுக்கு நீ ரிவ்யூ கொண்டு வர?
தம்பி தம்பி, நீ
ஆ சரி சரி
அப்புறம் எதுக்கு நீ ரிவ்யூ கொண்டு வர?
போல பேசக்கூடாது, புரியுதா?
ஆ சரி ப்ரோ.
நீங்க வாங்கன்னு பேச அந்த மாதிரியே
இல்ல இல்ல இல்ல, டேய்
ஃபர்ஸ்ட் நீ யாருன்னே எனக்கு தெரியாது.
நீ என்ன பேசக்கூடாது, புரியுதா?
தம்பிக்கு படமே பார்க்காம ரிவ்யூ கொண்டு வந்து போல.
நீங்க வாங்கன்னு பேசுறோம்.
ஆமாண்ணா, நான் படம் பார்க்கல. அவர் முழு பத்து பத்து தடவை பார்த்துட்டாரு. அவர்கிட்ட போய் கேளுங்க.
ஆமா, போட்டதே ஒரு தடவை
சரி தம்பி, இரு இரு, முத்தமலை சாங் இருக்குதா இல்லையா?
ஆ சரிப்பா.
போட்டதே ஒரு தடவை தம்பி.
தம்பி முத்தமலை சாங் இருக்குதா இல்லையா?
இப்ப நீ அதையே அதையே கேட்டுட்டு இருக்க.
உள்ள
உனக்கு உனக்கு என்ன பிரச்சனை? நீ யாருன்னு எனக்கு தெரியாது.
படம் பாத்தியா? படம்
தம்பி, நீ வா போல பேசாத தம்பி.
தக் லைஃப் படம் எப்படி இருக்கு?
என்னன்னா ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷன்ல வந்தேன். உண்மையை சொல்லணும்னா ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. க கடைசி பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது கொஞ்சம் ஒரு அளவுக்கு டிசப்பாயின்மெண்ட் ஆன மாதிரி இருந்தது. ஆக்சுவலி டெக்னிக்கலாக படம் உண்மையிலே வேற லெவல், ஹாலிவுட் ரேஞ்சை கூட மிஞ்சிரும்னு வச்சுக்கோங்களேன். டெக்னிக்கல் வைஸாக படம் சூப்பர். ஆனால் வந்து ஏதோ ஒரு விஷயம் ஒரு க இது நம்ம ஒரு எதிர் எதிர்பார்ப்பில் போயிருக்கோம்ல, அந்த எதிர்பார்ப்பு ஃபுல்ஃபில் ஆச்சான்னு கேட்டால் இல்லைன்னு சொல்லலாம். இந்த படம் யாருக்கான படம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ்டிஆரோட கம்பேக்னு சொல்லலாம். உண்மையிலே முழுக்க முழுக்க எஸ்டிஆரோட ஒரு மிகப்பெரிய கம்பேக்கான படம்னு சொல்லலாம். இந்த அவரோட கேரக்டர் ரோலாக இருக்கட்டும், அந்த டிஃப்ரெண்ட் சைஸான வேவ் லென்த்தாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக இருந்தது.
சீரியஸாகவே ரெண்டு விஷயம் எனக்கு, ஒன்று வருத்தம், ஒன்று இன்னொன்று கோபம் இருக்குது. என்ன அப்படின்னா, மணிரத்னம் சார் மேலே ஒரு விஷயத்துல கோபம் இருக்குது. ஏன்னா வழக்கம் போல் சென்டிமெண்ட்டாக ஒரு விஷயம் கொடுப்பாரு, ஆனால் நான் அதை வந்து வேற மாதிரி எதிர்பார்த்தோம் ஒரு விஷயத்துல. அந்த விஷயத்துல எனக்கு கோபம். கிளைமேக்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அழுகையும் வருது, ஆனால் அவர் மேலே கோபம் வந்து அவரை திட்டிடலாமாங்கிற அளவுக்கு தெரியுது. சரிதா, அந்த ஒரு விஷயம் இருக்கு. செகண்ட் இதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விண்வெளி நாயகன் சாங் வந்து நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம். கண்டிப்பா வந்துட்டு அது பயங்கர ஒரு பிக் வைப்பு, அந்த இடத்துல வேற லெவல்ல என்ஜாய் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்ல வந்தோம். ஆனா கடைசி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது படம் முடிஞ்சு வெளியே வரும்போது போட்டது ரொம்ப டிசப்பாயின்மெண்டா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு.
இன்னும் என்னக்கா பெட்டரா பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும்?
ஆக்ஷன் சீன்ஸ் ஆக்சுவலி கமலஹாசன் சாரோட ஸ்டைலே வந்து கமலஹாசன் அண்ட் எஸ்டிஆர்னு சொன்னாலே ஆக்ஷன் சீன்ஸ் ஓகேங்களா. உங்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல கொடுத்த அந்த விறுவிறுப்பா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல கொடுத்துருக்கலாமோ, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமோ, ரொம்ப இதாக போற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலா இருந்தது. டைலாக் மாதிரியா இன்னும் இம்ப்ரூவ் இது பண்ணிருக்கலாம். ஏன்னா டைலாக்லாம் நாயகங்கள்லாம் நம்ம அந்த ஒரு டைலாக்கை கூட இன்னைக்கு வரைக்கும் சின்ன குழந்தைங்க கூட பேசிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ரசிச்சு அந்த டைலாக்கை உள்வாங்கினது இந்த படத்துல எந்த ஒரு டைலாக்குமே உள்வாங்க முடியல. ஆஹ் அந்த ஒரு விஷயம் ரொம்ப இதா இருக்கு. த்ரிஷா மேம் நாளுக்கு நாள் அழகாயிட்டே போறாங்க. எப்படிதான் இவ்வளவு அழகாகிறாங்கன்னு தெரியல. அந்த டிப்ஸ் மட்டும் கொஞ்சம் வெளியே வந்து கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஆனால் கேரக்டரோட வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்த மாதிரி இருக்கு. நிறைய கேரக்டர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்த அந்த இம்பார்ட்டன்ட் வந்து ரொம்ப சின்ன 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 ரொம்ப ஈக்குவலான ஸ்பேஸ் கொடுத்தாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு சொல்லணும். சிம்பு அண்ட் கமலஹாசன் சாருக்கு கொடுத்த அந்த ஈக்குவல் ஸ்பேஸ் மற்றவங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அதுல என்ன ஒரு வருத்தமான ஒரு விஷயம்னா, அசோக் செல்வன் வந்து ஒரு ஆஃபீஸரா வர்றாரு. பட் அவர் எவ்வளோ பெரிய ஒரு ஒரு மிகப்பெரிய டான் சொல்லலாம். அத்தனை பேருமே இது பண்ற ஒருத்தரை வந்து எதிர்த்து சன் ஃபைட் பண்ணி அவர் அரெஸ்ட் பண்றதுக்கு ஒரு பிளா இது பண்றாரு. அது எந்த அளவுக்கு அந்த ரோல் இம்பார்ட்டன்டான ரோல், ஆனால் அந்த ரோலை ரொம்ப டம்மியா காமிச்சிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி வருத்தமா இருந்தது. அது ஒண்ணு
ஃபேமிலி ஆடியன்ஸ்க்காக பிடிக்கும்.
ஓரளவு ஓகே. பட் ரொம்பலாம் குழந்தைங்கள பார்க்க முடியாது. பயங்கர ஃபைட் சீன்லாம் ஒரு வேற மாதிரி ஒரு லெவல்லலாம் ஒரு சில ரத்தம்லாம் இதெல்லாம் இருக்கும். த்ரிஷாவோட அந்த ஒரு இது ரொம்ப இருந்தது. இந்த படம் முழுக்க முழுக்க என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எஸ்டிஆரோட கம்பேக்னு சொல்லலாம்.
ரேட்டிங் எவ்வளோ கொடுப்பீங்க ஒரு டென்னுக்கு?
டென்னுக்கு ஆக்சுவலி டெக்னிக்கல் வரியா பார்த்தீங்கன்னா டென்னுக்கு டென்னே கொடுக்கலாம். அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் மணிரத்னம் சார்னு சொல்லி நம்ம ஒரு மூவி எதிர்பார்த்துருந்துருக்கோம். அந்த மூவிக்கான ஃபீல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கு. ஒரு செவன் கொடுக்கலாம்.